வணக்கம் மக்களே, இணைந்திருக்கிறோம் வணக்கம் தமிழ் ஒளி நிகழ்ச்சியூடாக. இப்பொழுது நிகழ்ச்சியினுடைய பிரதான பகுதிக்குள்ளே நுழைந்திருக்கிறோம். அதுதான் தலைப்பு பகுதியாக இருக்கிறது. தலைப்பு பகுதியிலே தினம்தோறும் நல்ல பல விடயங்களை தலைப்பாக எடுத்தால் அந்த நாளுக்குரிய சிறப்பு நிகழ்வுகளை தலைப்பாக எடுத்து உங்களோடு பகிர்ந்து கொண்டிருக்கிறோம். இன்றைய தினத்திலே நாங்கள் தலைப்பு பகுதியிலே எதை கதைக்கு போகிறோம் என்றால், இன்றைக்கு எங்களிடத்திலே பேசுபொருளாக மிகவும் உன்னிப்பாக அனைவராலும் விளங்கிக் கொள்ளப்பட வேண்டிய ஒரு விடயமாக இருக்கக்கூடிய இன்றைய காலநிலை விவரம். ஏனென்றால் இன்றைக்கு வடமாகாணத்திலே அல்லது வடமாகாணம் இலங்கை முழுவதுமே இந்த மழை என்பது கனமழை என்பது பொழிந்து கொண்டிருக்கிறது. அதிலே வடக்கு கிழக்கு மாகாணங்கள் பெருமளவிலே பாதிக்கப்பட்டிருக்கிறது. தாளமுக்கம் புயல்களாக மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இந்த புயல் எச்சரிக்கை 29ஆம் தேதி வரை, அதற்கு பிறகு 30ஆம் தேதியும் மீண்டும் ஒரு தாளமுக்கம் என அறிவிக்கப்படுகிறது. எனவே இந்த வருடத்தினுடைய கடைசி வரை இந்த மழை வெள்ளப்பெருக்கு தாக்கங்கள் எல்லாம் அதிக அளவில் இருக்கும் பொழுது இந்த மாதத்தினுடைய இறுதிப் பகுதிகள், குறிப்பாக நாளை 23இலிருந்து 30ஆம் தேதி வரைக்கும் ஒரு தாளமுக்கம், அதனால் புயல், அதனால் வெள்ளப்பெருக்குகள் ஏற்படுவதற்கான அறிகுறிகள் இருப்பதாக வளிமண்டலவியலாளர்களும் கூறிக்கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையிலே நேற்று பெய்திருக்கக்கூடிய கனமழை காலையிலிருந்து மாலை வரை விடாமல் பெய்திருக்கக்கூடிய அந்த கனமழை பல இடங்களிலே வெள்ளப்பெருக்கு அபாயங்களை உருவாக்கி இருக்கிறது. பல இடங்களிலே வெள்ளப்பெருக்காகவும் மாறி இருக்கிறது. வடக்கு கிழக்கு மாகாணங்களில் பெருமளவான பகுதிகளிலே வெள்ளப்பெருக்காக தாழ்நில பகுதிகளிலே வசிக்கக்கூடிய மக்களுடைய வீடுகளை சேதப்படுத்தியும் இருக்கிறது. குறிப்பாக யாழ்ப்பாணத்திலே 610 பேர் இந்த வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டதுடன் 20 பேருடைய வீடுகள் பகுதியளவிலே சேதமடைந்தும் இருக்கின்றன. இந்த நிலையிலே இந்த வெள்ளப்பெருக்கு அனர்த்தங்களிலிருந்து மக்களை தங்களை தாங்களே பாதுகாக்க வேண்டிய ஒரு கடமை இருந்தாலும், இன்னொரு பக்கம் சமூகத்தில் இருக்கக்கூடியவர்கள் இந்த வெள்ளப்பெருக்கு நிவாரணப் பணிகள், அது இடர்நிலைய பொறுப்பு அதிகாரிகள் எல்லாம் இந்த காலங்களிலே மிக உன்னிப்பாகவும் ஊக்கத்துடனும் செயற்பட வேண்டிய காலமாக இருக்கிறது. ஏனென்றால் இங்கே இருக்கக்கூடிய மக்களை மீட்டெடுத்து அவர்களுக்கான தேவையான அடிப்படை வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டிய பொறுப்பும் இருக்கிறது. அதை தாண்டி இன்றைக்கு உயர்தர பரீட்சைகள் நாளைக்கு ஆரம்பமாக உள்ள நிலையிலே அந்த பரீட்சைகள் எழுதக்கூடிய பிள்ளைகள் வெள்ள பகுதிகளில் அல்லது தாழ்நில பகுதிகளிலே இந்த வெள்ள இடர்பாடுகளுக்குள் சிக்கி இருந்தால் அவர்களுக்கும் உதவிகள் செய்து அவர்களுடைய பரீட்சைகளை அவர்கள் திறம்பட செய்வதற்கான வசதி வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டிய கடப்பாடு எல்லாருக்குமே இருக்கிறது. எனவே இன்றைக்கு இருக்கக்கூடிய அத்தனை பேரும் தனியே அரசு அதிகாரிகள் தான் இந்த வெள்ளப்பெருக்கு முன்னறிவிப்புகளை மேற்கொண்டு அவர்களை மீட்டெடுக்க வேண்டும் அல்லது திணைக்களங்கள் தான் செய்ய வேண்டும் என்று இல்லாமல், உங்களால் முடியும் என்றால் சனசமூக நிலையங்கள், இளைஞர் கழகங்கள், விளையாட்டுக் கழகங்கள் என்று பல அமைப்புகள் இன்றைக்கு சமூகத்திலே இருக்கிறது. இன்றைக்கு எங்கே எது நடந்தாலும் அது யூடியூப் மூலம் எங்களுக்கு உடனடியாக இந்த சமூக வலைத்தளங்கள் மூலம் எங்களை வந்து அடைகிறது. எனவே எங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எங்கெங்கே பாதிப்பு இருக்கிறது என்பதை நாங்கள் உணரக்கூடியதாக இருக்கிறது. நேற்றைய தினத்தில் கூட இந்த மழை வெள்ளத்தால் இடம்பெயர்ந்தோர் பலரும் உணவில்லாமல் தத்தளித்தார்கள். அவருக்கு பல இளைஞர் அமைப்புகள் உடனடியாக சமைத்த உணவுகளை வழங்கி அவர்களுடைய பசியாற்றினார்கள். மீண்டும் பல இளைஞர் அமைப்புகள் இரவிரவாக அவர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை செய்து கொடுக்கக்கூடிய செயற்பாடுகள் கூட ஈடுபட்டார்கள். அவர்களுக்கு எங்களுடைய பாராட்டுகளையும் இன்றைய தினத்திலே நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். அதே நேரத்திலே ஏனைய இளைஞர்கள் உங்களால் முடிந்த அளவு முடியுமானால் பலருக்குமான உதவிகளை செய்யுங்கள். குறிப்பாக வயோதிபர்கள், முதியவர்கள், சிறுவர்கள், கர்ப்பிணி தாய்மார்கள், பிறந்திருக்கக்கூடிய குழந்தைகளோடு வசிக்கக்கூடியவர்கள் அவர்களுக்கு இந்த நேரத்திலே உதவிகள் அதிக அளவிலே தேவைப்படும். எனவே அவர்களுக்கும் உங்களால் முடிந்தளவு உதவிகளை செய்து கொள்ளுங்கள் என்பதைத்தான் இந்த இடத்திலே நாங்கள் கூறிக்கொள்கிறோம்.
கட்டாயம் வெள்ளப்பெருக்கு என்று சொல்லி பார்க்க எல்லாருக்குமே வந்து அது சாதாரணமான ஒரு விடயமாக இருக்காது. நேற்று நாளில் பெய்த மழைகள் வந்து எல்லாருக்குமே தெரியும். நாங்கள் எங்களுடைய பத்திரிகைகளில் கூட படித்திருந்தோம். 2 பத்திரிகையில் 3-4 பத்திரிகையில் வந்து அதே செய்திகள் தான் காணப்படக்கூடியதாக இருக்கிறது. யாழ்ப்பாணத்துல மட்டும் நேற்றைய நாளில் வந்து 610 குடும்பங்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அதுல 20 வீடுகளும் வந்து சேதம் அடைஞ்சிருக்குன்னு சொல்லி, சாதாரணமாக வந்து ஒரு கூலி வேலை செய்யக்கூடிய ஒரு குடும்பஸ்தருடைய வீடு வந்து என்ன நிலைமையில் இருக்கும் என்பது எல்லாருக்குமே தெரியும். பிள்ளைகள், பிள்ளை, மனைவி அப்படின்னு சொல்லி இருக்கின்ற வேளையில வந்து அவர்கள் எவ்வாறான ஒரு நிலையில் இருப்பார்கள் என்பது சாதாரண வாழ்க்கையே அவர்களுக்கு பெரிய ஒரு வாழ்க்கையாகத்தான் அமையும். ஆனால் மழை காலத்துல வந்து அவர்களுக்கு வேலையும் இருக்காது, சரியான உணவும் இருக்காது, பிள்ளைகளை பாதுகாக்கவும் முடியாத ஒரு நிலைக்குள் வந்து தள்ளப்படுகிறார்கள். சாதாரணமா நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் பல குடும்பங்களை வந்து எங்களுடைய பல நிகழ்ச்சிகளின் மூலமாக கூட நாங்கள் அறிமுகப்படுத்தி வருகின்றோம். வாழ்வாதாரம் இல்லாமல் கஷ்டப்படக்கூடியவர்கள் அதிகமா வந்து எங்களுடைய நிகழ்ச்சியில வந்து பார்த்தீர்களாக இருந்தால் இந்த வீடுகளே இல்லாமல் ஒரு சாதாரண ஒரு கொட்டில் வீடு போட்டு கூட இருக்க முடியாத நிலையில் பல்வேறுபட்ட குடும்பங்கள் வந்து இன்று வரைக்கும் இருக்கிறார்கள். நிறைய பேர் சொல்லி இருக்கிறார்கள், ஒரு நேரம் சாப்பிடுவதற்கே நாங்கள் மிகவும் கஷ்டப்படுகிறோம் என்று சொல்லி. அவ்வாறு பல காணொளிகளை கூட நாங்கள் நிகழ்ச்சியில வந்து உங்களுக்காக கொடுத்திருந்தோம் என்பது வந்து உண்மையான ஒரு விடயம். இன்று வரைக்கும் அந்த நிகழ்வினை வந்து நாங்கள் செய்து கொண்டுதான் இருக்கின்றோம், எங்களுடைய மக்களுக்கு அறிமுகப்படுத்தி கொண்டுதான் இருக்கின்றோம். நேற்று நாளில் இவ்வாறான ஒரு தொடர் மழை, ஒரு நிமிடம் விடுகிறதுன்னு சொன்னால் அடுத்து மழை பெய்து கொண்டே இருக்கிறது. எல்லாரும் சொல்லுவாங்க தானே, பேய் மழை அடை மழை அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரியான மழையை வந்து நேற்று நாள்ல பார்க்கக்கூடிய மாதிரி இருந்துச்சு. நேற்று நாளோடு இந்த மழை நிற்க போவதில்லை. ஏற்கனவே கூறியது போல இந்த மழை வந்து 29ஆம் திகதி வரை நீண்டு செல்லக்கூடியதாக இருக்கிறது. அதுக்கு முன்பரே வந்து அனைத்து மக்களும் வந்து முன்னாயத்தங்களோடு செயற்படுங்கள். இவர் கூறியது போல உதவிகள் என்பது இந்த நேரத்தில் மக்களுக்கு மிக முக்கியம் ஒன்றாக வந்து காணப்படும். ஏனென்று சொல்லி பார்த்தோமாக இருந்தால் அவர்கள் என்னத்துக்கு ஆசைப்படுவார்கள்? தாங்கள் இருப்பதற்கு ஒரு இடமும் உண்ணுவதற்கு சரியான ஒரு உணவும் தான் அவர்களுக்கு தேவைப்படக்கூடிய மாதிரி இருக்கிறது. நாங்கள் அநேக மாணவர்கள் வந்து எங்களுடைய பிரதேசங்களில வந்து வசதி வாய்ப்புள்ளவர்கள், ஆடம்பர செலவுகளை அதிகமாக செய்பவர்கள் இப்படின்னு சொல்லி நிறைய பேர் இருப்போம். இன்று கூட நாங்கள் வார மாதம் ஒரு விழா நடக்க போகுதுன்னு சொன்னால் அதற்கு நாங்கள் யோசித்து கொண்டிருப்போம். என்ன வாரவர்களுக்கு என்ன கிஃப்டை கொடுக்கலாம் என்று கூட நாங்கள் யோசிச்சு கொண்டிருக்கிறோம். வந்து வாழ்த்திட்டு போறவங்களுக்கு என்ன கிஃப்டை கொடு, இவ்வாறான யோசனையில் இருப்பவர்கள் வந்து நீங்கள் இவ்வாறான மக்களுக்கு உதவி செய்கின்ற வேளையில் கட்டாயம் நீங்கள் செய்கின்ற இந்த உதவி உங்களுக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய ஜெனரேஷன் எல்லாருக்குமே வந்து பெரிய ஒரு பங்களிப்பா வந்து நீங்க கொடுக்கிறதா இருக்கும். இப்ப இருக்க போற நாங்கள் செய்கின்ற இந்த உதவியை எங்களுடைய பிள்ளைகள், பிள்ளைகளுடைய பிள்ளைகள் பார்க்கின்ற வேளைகளுக்கு அவர்களுக்கு ஒரு ஆர்வம் வரும். பாருங்கள், எங்களுடைய பெற்றோர்கள், எங்களுடைய சகோதரர்கள் வந்து இவ்வாறு மற்றவர்களுக்கு உதவி செய்கிறார்கள், இதை போல நானும் செய்ய வேண்டும் என்று சொல்லி ஒரு குழந்தை முன் வந்தால் அடுத்து வரக்கூடிய ஜெனரேஷனுக்கு அது கடத்தப்படக்கூடிய ஒரு விடயமாக இருக்கும். எனவே வந்து இவ்வாறு மழை பெய்து கொண்டிருக்கிறது, மழை ஆரம்பமாக போகிறது. நேற்று நாளில் பாதிக்கப்பட்டவர்களே இப்போது எழுந்திருக்கிறார்களா என்பது ஒரு கேள்விக்குறியான ஒரு விடயமாக இருக்கிறது. நாங்கள் சாதாரணமாக ஒரு செய்திகளிலேயோ ஒரு தொலைக்காட்சியிலேயோ ஒரு ரேடியோ செய்திகளிலேயோ வந்து சாதாரணமாக கேட்கலாம், மழையாம் 610 குடும்பம் பாதிப்போம், ஐயோ பாவம் வந்துட்டு நாங்கள் பேசாமல் இருந்துரும். ஆனால் அந்த 610 குடும்பங்களும் என்ன அவல நிலையில் இருக்கிறார்கள் என்பது நமக்கு தெரியுமா? இல்லை. அவ்வாறு எங்களால் செய்ய முடிந்த ஒரு சின்ன உதவியை நாங்கள் செய்தாலும் அது பெரிய ஒரு உதவியாகத்தான் இந்த நேரத்தில் இருக்கும். சாதாரணமாக வந்து கை குழந்தைகளை வைத்துக் கொண்டிருப்பவர்கள், கர்ப்பிணி தாய்மார்கள், வயோதிபர்கள், முக்கியமா இந்த வயோதிபர்கள் வந்து இந்த இடத்துல வந்து முக்கிய ஒரு பங்கு வகிக்கிறார்கள் என்றுதான் சொல்ல முடியும். இப்போது அநேகமான பெற்றோர்களை வந்து எங்கு நாங்கள் கொண்டு செல்கின்றோம், முதியோர் இல்லத்துக்கு தள்ளிவிட்டு வருகின்றோம். ஆனால் இவ்வாறானவர்களை இந்த கஷ்டப்பட்ட மக்களை பார்க்கின்ற வேளையில நான் பல இடத்துல அறிஞ்ச ஒரு விஷயம், அவர்களுடைய வீட்டுல தந்தையும் தாயையும் எவ்வளவு கஷ்டமா இருந்தாலும் வச்சு பார்க்குங்கள், ஒரு நேரம் சாப்பாடு கொடுத்தாலும் அவர்கள் பார்க்கக்கூடிய ஒரு நிலையில் இருக்கிறார்கள். ஏனென்று சொன்னால் கண்கண்ட தெய்வம் எங்களுடைய பெற்றோர்கள் என்பது போல இறுதி வரைக்கும் அவர்களை நாங்கள் நல்ல ஒரு நிலையில் பார்க்க வேண்டும். சில பேர் என்ன செய்வார்கள் சொன்னால் வசதி வாய்ப்பு வந்து விட்டது, பார்ப்பதற்கு யாரும் இல்லை. சில பேர் என்ன செய்வேன் சொன்னால் தாங்கள் பிள்ளைகள் எல்லாரும் வெளிநாட்டுல நின்று இங்க இருக்கிறவைக்கு ஒரு ஆளை வச்சிருக்கிறோம், அம்மா அப்பாவை பார்க்கணும் என்று சொல்லி. இதெல்லாம் நாங்கள் செய்கின்ற பெரிய ஒரு துரோகம். நாளை இது நமக்கு நடக்கும் என்பதை நாங்கள் மறந்து இப்போது இவ்வாறான விடயங்களை வந்து செய்து கொண்டிருக்கிறோம் என்பதுதான் ஒரு உண்மை. எனவே வந்து இவ்வாறான மக்களுக்கு நீங்கள் உதவிகளை செய்ய வேணும். பல உதவிகள் உங்களால் கிடைக்க வேணும். உங்களை வந்து அவர்கள் பெருசாக ஏதாவது தாங்க அப்படின்னு சொல்லி கேட்கல, ஒரு சாதாரணமாக அவர்கள் சாப்பிடக்கூடிய உணவு, உங்களால் முடிந்த ஆடைகள், எது எங்கேயாவது ஒரு இடத்துல வந்து அவர்கள் ஒரு 50 பேரை தங்க வைக்கக்கூடிய மாதிரியான ஒரு இடங்களை வந்து நீங்கள் தெரிவு செய்து அந்த இடத்துல வந்து இவ்வாறான மக்களை பாதுகாப்பாக நீங்கள் பாதுகாப்பீர்களாக இருந்தால் அதற்கு பிற்பாடு அரசு செய்ய வேண்டிய அனைத்து சேவைகளையும் செய்யும் என்று நாங்கள் நம்புகிறோம், இல்லையா?
நிச்சயமாக. அதுக்கு முதல் இங்கே வடக்கு கிழக்கிலே இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாவட்டங்கள் சார்பாக இருக்கக்கூடிய அனர்த்த முகாமைத்துவ அதிகாரிகளுக்கு இந்த விடயங்களை கொண்டு சென்று விடுங்கள். ஏனென்றால் வெள்ளம் அவர்களை எட்டி பார்க்காமல் இருக்க என்ற நித்திரையில் கூட அவர்கள் இருக்கலாம். எனவே அனர்த்த முகாமைத்துவ அதிகாரிகள் விழித்துக் கொள்ளுங்கள், ஆயத்த நிலையில் இருங்கள். ஏனென்றால் வெள்ளப்பெருக்குகள், தாளமுக்கங்கள் ஏற்பட போகிறது, குறிப்பாக வடகிழக்கு பகுதியில். அதை தாண்டி இன்றைக்கு நேற்று பாராளுமன்றத்திலே தங்களை பாராளுமன்ற உறுப்பினராக சத்திய பிரமாணம் செய்து கொண்டிருக்கக்கூடியவர்கள், மாற்றத்திற்காக சென்றவர்கள் இந்த காலப்பகுதிகளிலே தங்களுக்கு வாக்கு வங்கி வழங்கியிருக்கக்கூடிய மக்களுக்கு என்ன செய்ய போகிறார்கள் என்பதை பார்ப்பதற்கும் பலர் காத்திருக்கிறோம். அந்த இடத்திலே இந்த இடத்திலே இந்த வெள்ளப்பெருக்கிலே உணவு, உடை, உறையுள் என்று அடிப்படை தேவைகள் ஏதாவது ஏற்படின் அதை தொடர்பு கொள்ள வேண்டிய இலக்கங்களும் வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையிலே இடர் மீட்பு, உணவு, குடிநீர், மருத்துவ உதவிகள் யாழ் முல்லை துணுக்காயிலே நீங்கள் உதயசீலன் என்பவரை 0776544454 என்ற இலக்கம் மூலமும், வடமராட்சி பகுதியிலே யாழ்ப்பாணம் வடமராட்சி பகுதியிலே தனுசன் 0775302813 என்ற இலக்கத்தின் மூலமும், யாழ்ப்பாணம் வலிகாமம் பகுதியைச் சேர்ந்தவர்களுக்கு உதவிகள் தேவைப்படும் இதயராஜ் 0771345625 என்ற இலக்கத்தின் மூலமும், முல்லைத்தீவு மற்றும் கிளிநொச்சி மாவட்டங்களிலே உதவி தேவைப்படுபவர்கள் கரிகாலன் 0764004295 என்ற இலக்கம் மூலமும், முல்லைத்தீவு மாவட்டத்திலே உதவி தேவைப்படுபவர்கள் தூயவன் 0760806401 என்ற இலக்கத்தின் மூலமும், யாழ்ப்பாணம் அச்சுவேலி பகுதிகளிலே உதவி தேவைப்படுபவர்கள் நேரு எண் 0778934111 என்ற இலக்கம் மூலமும், யாழ்ப்பாணம் சாகவச்சேரியிலே உதவி தேவைப்படுபவர்கள் சஞ்சயன் 0779590933 என்ற இலக்கத்துடனும், திருகோணமலை மாவட்டத்திலே உதவி தேவைப்படுபவர்கள் கேசிகன் 0779185685 என்ற இலக்கம் மூலம் அவர்களை தொடர்பு கொண்டு உங்களுக்கு தேவையான அத்தியாவசியமான உதவிகளை இந்த இடர்காலத்திலே பெற்றுக்கொள்ள முடியும். அதே நேரம் அரசு திணைக்களங்களில் இருக்கக்கூடியவர்கள் இந்த விடயங்களிலேயே குறிப்பாக இந்த வடக்கு கிழக்கு பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் மீது கரிசனையாக இருங்கள். பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய நடவடிக்கைகளையும் எதிர்பார்த்து காத்திருப்போம். அதே நேரத்திலே அவர்கள்தான் செய்ய வேண்டும் என்றில்லை. கிராமங்களில் இருக்கக்கூடிய இளையோர் அமைப்புகள், விளையாட்டு கழகங்கள், இளைஞர் சார்ந்த கழகங்கள் அத்தனையும் இதில் நீங்கள் முடியும் என்றால் உங்களால் மேற்கொள்ளக்கூடிய உதவிகளை அவர்களுக்கு செய்யுங்கள். குறிப்பாக கர்ப்பிணி பெண்கள், மற்றது வயோதிபர்கள், முதியவர்கள், சிறுவர்கள், புதிதாக பிள்ளைகளை ஈன்றெடுத்த அந்த பிள்ளைகளோடு வாழக்கூடியவர்கள் என்று அவர்களுக்கு மிகப்பெரிய உதவிகள் தேவைப்படும். இந்த இடர்காலத்தில் அவர்களுக்கு தேவையான உதவிகளையும் செய்து கொடுங்கள். அடுத்து பல்கலைக்கழக மாணவர்கள் மீதும் சமூகத்துக்கு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்கிறது. முடிந்தால் உங்களால் உங்களையும் பாதுகாத்து இந்த வெள்ள காலங்களிலே உங்களை சூழ்ந்திருக்கக்கூடிய சமூகத்திலே உதவிகள் செய்ய வேண்டி அவர்களுக்கும் தேவையான உதவிகளை கொடுங்கள். அதே நேரம் வெளி மாவட்டங்களிலிருந்து இங்கே தங்கி படிக்கக்கூடிய மாணவர்கள் ஒருவேளை தாழ்வு நில பகுதிகளில் அவர்கள் வெளியிலே தங்கியிருந்தால் அல்லது வீடுகளுக்குள் வெள்ளம் புகுந்தால் அவர்களுக்கான உதவிகளையும் செய்ய வேண்டும். எனவே அவர்களையும் உடனடியாக தொடர்பு கொண்டு அவர்களுக்கான உதவிகளையும் மேற்கொள்ள அனைவரும் தயாராக இருங்கள். அதே நேரம் இன்றைக்கு இந்த தங்களை கொடைவள்ளல்களாக என்று காட்டிக்கொள்ளக்கூடியவர்களும் இன்றைய தினத்திலே நிச்சயமாக இந்த காலகட்டத்தில் எங்களுடைய மக்களுக்காக உதவி செய்ய வேண்டியவர்களாக இருக்கிறார்கள். அதை தாண்டி என்ன உதவி என்றாலும் சமூக வலைத்தளங்களிலே பதிவிடுங்கள். இன்றைக்கு சமூக வலைத்தள பதிவுகள் பல இடங்களில் உடனடியாக அனைவராலும் பார்க்கப்பட பகிரப்படக்கூடியதாக இருக்கும். எனவே எல்லாரிடமே இன்றைக்கு சமூக வலைத்தளங்கள் இருக்கிறது. உங்களால் அதிகாரிகளுக்கு அந்த செய்திகளை கொண்டு செல்ல முடியாவிட்டாலும் உடனடியாக சமூக வலைத்தளங்களில் பகிர்வதன் மூலம் உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய பல நேய நெஞ்சங்கள் இங்கே இருக்கிறார்கள். அவர்களும் உங்களுக்கு உதவி செய்வதற்கு உடனே இந்த இளைஞர் அமைப்புகள் எல்லாம் துணிந்து வருவார்கள். அதை தாண்டி இன்றைக்கு புலம்பெயர் தேசத்தில் இருக்கக்கூடிய உறவுகள் பெரிய அரசியல் மாற்றத்துக்காக எல்லாம் பணத்தை கொட்டி செலவழிக்கிறீர்கள். சமூகத்திலே எங்கள் உறவுகள் தத்தளிக்கும் போது வெள்ளத்திலே கரம் கொடுத்து அவர்களை கரம் உயர்த்துவதற்கான பயணமாக அவர்களுக்கு தேவையான உதவிகளை உங்களால் முடிந்தால் செய்யுங்கள் என்பதையும் இந்த நிகழ்ச்சியூடாக கேட்டுக்கொண்டு அனைவருமே கரம் கொடுத்து கரம் உயர்த்த முன்னிற்போம் என்பதை கேட்டுக்கொள்கிறோம் நாங்கள்.
கட்டாயம் உதவும் கரங்கள் போல இன்றைய நாளில் நீங்கள் உதவி செய்யக்கூடிய ஒரு தருணத்தில் அனைத்து மக்களும் தள்ளப்பட்டிருக்கிறீர்கள் என்பது உண்மையான ஒரு விடயம். தத்தளிக்கும் எங்களுடைய அன்பான உறவுகளுக்கு உங்களுடைய உதவிகளை நாடி நிற்கிறார்கள் என்பதுதான் உண்மையான ஒரு விடயம். எங்கெங்கெல்லாம் மாவட்டங்கள் இருக்கிறதோ அந்த மாவட்டங்களுக்குரிய தொலைபேசி இலக்கங்களை கூட நாங்கள் இந்த நிகழ்ச்சி மூலமாக பதிவு செய்திருக்கின்றோம். எந்த உதவிகள் தேவையோ நீங்கள் அந்தந்த மாவட்டத்துக்குரியவர்கள் தொலைபேசியின் மூலமாக அறிவித்து, அதாவது அந்த விடயத்தில் இருப்பவர்களால் அறிவிக்க முடியாவிட்டாலும் அந்த பிரதேசத்தை சேர்ந்த யாராவது ஒருவர் அறிவித்தால் அந்த பிரதேசத்துக்கு அவ்வாறான மனிதர்களை வந்து நீங்கள் காணக்கூடிய மாதிரி இருக்கும். இவர்களுக்கு தேவையான உதவிகளையும் வந்து நீங்கள் வழங்கக்கூடியதாக இருக்கும். எனவே வந்து இன்றைய நாளில் ஒரு மாற்றம் ஒன்றே மாறாதது போல உங்களுடைய வாழ்க்கையில வந்து நீங்கள் அடுத்த ஒரு படியை வந்து செய்ய வேணும், அடுத்த ஒரு ஸ்டெப்பை செய்ய வேணும்னு சொன்னால் இவ்வாறான மக்களுக்கு வந்து உதவி செய்யுங்கள். நாங்கள் பல விஷயங்களை கதைத்து விட்டு சாதாரணமாக தொலைபேசியை மூடி வைத்துட்டு இருக்கின்றோம். ஆனால் அங்கு தத்தளிக்கும் மக்களுக்கு தான் அவர்கள் இப்போது என்ன நிலையில் இருக்கிறார்கள் என்பது விளங்கக்கூடியதாக இருக்கும். எனவே வந்து இந்த நிகழ்ச்சியை பார்ப்பவர்களாக இருக்கலாம், ஏற்கனவே இந்த பற்றி அறிந்தவர்களாக இருக்கலாம், அனைவருமே வந்து இவ்வாறான மக்களுக்கு உதவி செய்ய உங்களுடைய உதவிக்கரங்களை நீட்டுங்கள் என்பதுதான் எங்களுடைய பெரிய ஒரு எண்ணப்பாடாக இருக்கிறது. எனவே வந்து பார்த்து விட்டோம், பேசிவிட்டோம், முடிந்து விட்டது என்று சொல்லி இல்லாமல் உங்களுடைய தேடல் தான் வாழ்க்கையில் மிக முக்கியமானது ஒன்றாக இருக்கிறது. தேடல் அதிகரித்தால் வாழ்க்கையில் வரக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் வந்து பல தீர்வுகள் வந்து நமக்கு கிடைக்கப்பெறும் என்பதையும் கூறிக்கொண்டு இன்றைய நாளிலும் இந்த மழை சம்பந்தமாக நாங்கள் நிகழ்ச்சியூடாக பல்வேறுபட்ட விடயங்கள் கதைத்துக் கொண்டிருந்தோம். ஒவ்வொரு நாளும் நாங்கள் ஏதோ ஒரு டொபிக்கை எடுத்து ஏதோ ஒரு விடயத்தை கதைப்போம். ஆனால் நேற்றைய நாளில் நடந்த விடயத்தை இன்றைய நாளில் நாங்கள் மக்களுக்கு சொல்வது எங்களுக்கு மிக ஒரு நல்ல ஒரு விடயம். ஒரு உண்மையான ஒரு நடந்த உண்மை சம்பவத்தை சரியான முறையில் எடுத்து கூறுகின்ற வேளையில் அனைத்து சமூகமும் விழித்தெழும் என்பது ஒரு உண்மையான ஒரு விடயமாக இருக்கிறது. எனவே வந்து சாதாரணமாக இருக்காமல் நீங்கள் மற்றவர்களுக்கு உதவி செய்ய உங்களுடைய நண்பர்கள் எல்லோரும் உங்களுடைய உறவுகளோடு சேர்ந்து நீங்கள் பயணிப்பீர்கள் என்பதை ஒரு நம்பிக்கையாக நாங்கள் நம்பிக்கொண்டு இன்றைய நாளிலும் வணக்கம் தமிழொலி நிகழ்ச்சியூடாக இந்த செய்திகளை எங்களுடைய அன்பான உறவுகளுக்கு வழங்கிய மன திருப்தியோடு நாங்களும் எங்களுடைய வணக்கம் தமிழொலி நிகழ்ச்சியை முடிவு செய்கின்ற நேரம் வந்தாச்சு. தொடர்ந்தும் DAN Tamil Oli நிகழ்ச்சிகளோடு இணைந்து கொள்ளுங்கள் என்பதை கூறிக்கொண்டு உங்களிடத்திலிருந்து விடைபெற்று செல்லும் நான் ஈஸ்வரன் சுரேகா மற்றும்
நான் அன்று உங்களின் பின் கரிகரன்.
நன்றி நேயர்களே.